பாஜகவின் பி டீம் என முத்திரை குத்தப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சி அரசியலில் இருந்து அப்புறப்படுத்தப்படும் அபாயம். என்ன நடந்தது உத்தரப்பிரதேசத்தில்? ஒரு கட்சியை ஒழிக்க வேண்டும் என்றால் அதனை பாஜகவின் பி டீம் என முத்திரை குத்திவிட்டால் போதுமானது. காரணம், பாஜகவை பிடித்தவர்கள் அக்கட்சிக்கு வாக்களிப்பார்கள், பிடிக்காதவர்கள் காங்கிரசுக்கு வாக்களிப்பார்கள். இடையில் சிக்கி சின்னாபின்னமாவது இந்த பி டீம் தான். தற்போது அப்படி ஒரு குற்றச்சாட்டுக்கு ஆளாகி அரசியலில் இருந்து வெளியேற்றப்படும் அபாய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார் மாயாவதி. தனித்து போட்டியிடப் போவதாக அவர் அறிவித்திருப்பதன் மூலம் இந்த நிலை அவருக்கு ஏற்பட்டுள்ளது. இது குறித்து முழு தகவல்களை பார்க்கலாம். எதிர்வரும் மக்களவைத் தேர்தலில் உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் தனித்து போட்டியிட உள்ளதாக மாயாவதி அறிவித்துள்ளார். தேர்தலில் பிறகு கூட்டணி குறித்து முடிவு செய்யப்படும் என கூறியுள்ளார். இதற்கான காரணங்கள் வெளியாகியுள்ளன. மக்களவைத் தேர்தல் மோடிக்கும் அவருக்கு எதிரானவர்களுக்குமான தேர்தலாக மாறியுள்ளது. இதில் ஒன்று பாஜக அணியிலோ அல்லது காங்கிரஸ் அணியிலோ இடம்பெற்றால் மட்டுமே வெற்றியை உறுதி செய்ய முடியும். தனித்து போட்டியிடும் எந்த கட்சியும் வெற்றியடைய முடியாது என்பதே யதார்த்தமாக உள்ளது. இந்த நிலையில் இந்தியா கூட்டணியில் இடம்பெறுவதில் மாயாவதி விருப்பம் காட்டினார். காங்கிரசும் அதனை வரவேற்றது. ஆனால் உத்தரப்பிரதேசத்தின் முக்கிய கட்சியான சமாஜ்வாதிக்கு இதில் உடன்பாடு இல்லை. கடந்த மக்களவைத் தேர்தலில் பகுஜன் சமாஜ், சமாஜ்வாதி கட்சிகள் கூட்டணி அமைத்து போட்டியிட்டன. பாஜக 49% வாக்குகளை பெற்று 62 இடங்களில் வெற்றி பெற்றது. பகுஜன் சமாஜ் கட்சி 19% வாக்குகளை பெற்று 10 இடங்களில் வெற்றி பெற்றது. இதேபோல் சமாஜ்வாதி 18% வாக்குகளை பெற்று 5 இடங்களில் வெற்றி பெற்றது. அதே நேரம் தனித்து போட்டியிட்ட காங்கிரஸ் வெறும் 6% வாக்குகளை மட்டுமே பெற்று ஒரு இடத்தில் மட்டும் வெற்றி பெற்றது. இந்த நிலையில் மூன்று கட்சிகளும் ஒரே அணியில் போட்டியிட்டால் இந்த முறை பாஜகவிற்கு கடும் சவாலாக அமையும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் சமாஜ்வாதி கட்சி விடாப்பிடியாக இருந்ததால் பகுஜன் சமாஜ் கட்சி இந்தியா கூட்டணியில் இடம்பெற முடியாமல் போயுள்ளது. பாஜகவும் மாயாவதியை சேர்த்துக் கொள்ள தயாராக இல்லை. பகுஜன் சமாஜ் கட்சியும் பாஜகவின் அரசியலை அண்மை காலமாக தீவிரமாக எதிர்த்து வருகிறது. கடைசியாக நடைபெற்ற 2022 சட்டப்பேரவை தேர்தலில் 30 ஆண்டுகளில் இல்லாத அளவு குறைவாக 12% வாக்குகளை மட்டுமே பகுஜன் சமாஜ் கட்சி பெற்றது. மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணியில் இடம்பெற்று மீண்டெழலாம் என நினைத்த மாயாவதியின் கனவு நிறைவேறவில்லை. இதனால் தனித்து போட்டியிடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். இதனால் உத்தரப்பிரதேசத்தில் கடும் பாதிப்பை எதிர்கொள்ள உள்ளது பகுஜன் சமாஜ் கட்சி. அதே நேரம் ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் உள்ளிட்ட பிற வடமாநிலங்களில் பகுஜன் சமாஜ் கட்சி குறிப்பிடத்தக்க வாக்கு வங்கியை ஆங்காங்கே வைத்துள்ளது. இது இந்தியா கூட்டணிக்கு உதவும். ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் கூட்டணி அமையாததால் பிற மாநிலங்களிலும் தனித்து போட்டியிட்டு தோல்வியை தழுவும் நிலைக்கு பகுஜன் சமாஜ் தள்ளப்பட்டுள்ளது. இந்தியா கூட்டணியில் உள்ள சமாஜ்வாதி போன்ற சில கட்சிகளின் பிடிவாதம் ஒட்டுமொத்த கூட்டணியின் வெற்றியை பாதிக்கும் வகையில் இருப்பது குறிப்பிடத்தக்கது.
தற்போது பகுஜன் சமாஜ் கட்சி தனித்து போட்டியிடுவதால் பாஜகவின் பி டீமாக செயல்படுவதாக சமாஜ்வாதி கட்சி பிரச்சாரத்தில் ஈடுபட்டு மேலும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு மாயாவதி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார்.